அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமிழக சட்டமன்ற பேரவை தேர்தலை முன்னிட்டு தமது சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தின் மூன்றாம் நாளாக தர்மபுரியில் இன்று நடைபெறும் மாபெரும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சியுரையாற்றி கழக வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டுகிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடனும் தமிழகத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி என்ற முழக்கத்துடனும் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை சென்னையில் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளாக கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சியுரையாற்றி அங்கு திரண்டிருந்த லட்சோப லட்ச மக்களிடையே அஇஅதிமுகவுக்கு வாக்கு சேகரித்தார். இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது சூறாவளி தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் மூன்றாம் நாளாக தர்மபுரியில் இன்று தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தர்மபுரி பென்னாகரம் பைபாஸ் சாலையில் இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் தர்மபுரி, பாலக்கோடு, பென்னாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி ஆகிய பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கவும் அவரது எழுச்சி உரையை கேட்கவும் அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் பேராவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
முதலமைச்சர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப நலத்திட்டங்கள் உதவிகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. நம்ம தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் தந்திருக்காங்க. அம்மா நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வர போகிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கிறோம். அவங்க வருகைக்காக காத்துட்ருக்கோம். எங்களோட ஆதரவு என்றைக்குமே அம்மாவுக்கு தான்.
அம்மாவோட நலத்திட்ட பணிகள் எண்ணில் அடங்காதவை. அம்மா அவர்கள் எங்கள் தருமபுரி மாவட்டத்திற்கு பிரச்சாரத்திற்காக வருகிறார்கள். நாங்கள் ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டிருக்கோம் அம்மா அவர்களை பார்ப்பதற்காக. அம்மாதான் என்றைக்குமே முதல்வர்.
அம்மா முதல்வர் அவர்கள் தருமபுரி வருகை தந்திருக்கிறார். நாங்கள் மிகவும் ஆவலுடன் இருக்கிறோம், எதிர்பார்க்கிறோம். என்றைக்கும் முதல்வர் அம்மா அவர்கள்தான் நிரந்தர முதலமைச்சர். எங்கள் ஓட்டு ரெட்டலைக்கு எப்பவுமே நிரந்தரமா.
தருமபுரி மாவட்டத்திற்கு அம்மா அவர்கள் பிரச்சாரத்துக்கு வருவதை பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் கொடுத்த திட்டத்தின் காரணமாக அவர்களுக்கு வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
அம்மா அவர்கள் தருமபுரி மாவட்டத்திற்கு ஒகேனக்கல் குடிநீர் தண்ணியை பெற்று தந்திருக்கிறார்கள். அரசு கல்லூரிகள் ஐந்தை தந்திருக்கிறார்கள் மற்றும் தருமபுரி மாவட்டத்திற்கு சிப்காட் கொடுத்திருக்கிறார்கள். பல சாதனைகளை தருமபுரி மாவட்டத்திற்கு அம்மா அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியும் அம்மா அமோகமாக வெற்றி பெற்று மீண்டும் அம்மா தான் முதல்வராக வரப்போகிறார்கள். நாங்கள் அம்மா வருவதை சிறப்பாக ஏற்பாடு செய்து நாங்கள் அம்மாவின் வருகையை ஆவலுடன் பொதுமக்களும் கழக தொண்டர்களும் எல்லாரும் உற்சாகத்துடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
எண்ணற்ற பல நல்ல திட்டங்களை தீட்டி அம்மா அவர்கள் இன்றைக்கு சிறப்பான முறையிலே இந்த தமிழகத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த சட்டமன்ற தேர்தலிலே அம்மா அவர்கள் கண்டிப்பாக இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நிச்சயமாக வெற்றி வாகை சூடப் போகிறார்கள். அதிலே தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை தொகுதிகளிலும் வெற்றியடைந்து அம்மா அவர்களின் பாதங்களிலே அந்த வெற்றிக்கனியை சமர்ப்பிக்க இங்கு இருக்கின்ற கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள்.